நாங்கள் திராவிடனுக்கு அடிமையா இருக்க மாட்டோம், நாங்கள் ஆரியனுக்கு அடிமையா இருக்க மாட்டோம், நாங்கள் நாங்களாகவே இருப்போம். எந்த ஒரு ஆரியனையும் நம்பி ஒரு பள்ளன் இந்த உலகத்தில் உயிர் வாழ வேண்டிய தேவை கிடையாது. அதுக்கு நாங்கள் செத்து போவோம். செந்தில் மள்ளரை கொண்டாட வேண்டாம், மீண்டெழும் பாண்டியர் வரலாறை கொண்டாடுங்கள். குலதெய்வம் ஐயனார் மேல சத்தியம் பண்ணி சொல்றேன், பாண்டியர் பள்ளர்கள் தான் அப்படிங்கிறத நான் சத்தியம் பண்ணி சொல்றேன். பாண்டியர்களுடைய அந்த குணநலன்களும் இந்த பள்ளர்களுடைய குணநலங்களும் ஒரே குணநலம். மீண்டெழும் பாண்டியர் வரலாறு ஏற்படுத்திய தாக்கத்திற்கு பிற்பாடு தலை தூக்க முடியாதவர்கள் இப்போது மெல்ல தலை தூக்க தொடங்கி இருக்கிறார்கள். தமிழ் இனத்தின் தலைக்குடியான மள்ளர்கள் தமிழர்களுக்கு தலைமையேற்றுவிடக் கூடாது, இவருடைய மெய்யான மரபை மூடி மறைக்க வேண்டும் என்பதற்காக ஒரு அநாகரிக கூட்டம் வரலாறு பேச தொடங்கி இருக்கிறது. இதற்கு சான்றுகள் என்ன? பள்ளர்கள் பாண்டியர்கள் என்பதற்கு சான்றுகள் என்ன என்று கேட்க தொடங்கி இருக்கிறது. இதை விவாதிக்க தயாரா? அங்கிட்டு ஒரு பக்கம், இங்கிட்டு இதை விவாதிக்க தயாரா என்று இங்கிட்டு ஒரு ஒரு அருவருப்பான அரசியல். இவைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்காகத்தான் நாம் இந்த முயற்சியை வீரியத்தோடு முன்னெடுத்திருக்கிறோம். ஐயா கவிக்கோ அப்துல் ரஹ்மான் சொல்லியிருக்கிறார், பள்ளர்கள் தானையா மன்னர்கள், பாண்டியர்கள், அரசர்கள், இதற்கு என்ன சான்று வேண்டும்? எதுவுமே தேவையில்லை என்றார். அதைத்தான் நான் பல இடத்திலே பதிவு செய்திருக்கிறேன். பாண்டியர்களுடைய அந்த குணநலன்களும் இந்த பள்ளர்களுடைய குணநலங்களும் ஒரே குணநலம். அறம், அதற்கு பெயர் அறம். அறத்திற்கு புறம்பாக அநீதியே வாழ்க்கை முறையாக கொண்ட ஒரு கூட்டம் ஒருபோதும் ஆண்ட மரபாக இருக்க முடியாது என்பதை நான் என்னுடைய குலதெய்வம் ஐயனார் மேல சத்தியம் பண்ணி சொல்றேன். பாண்டியர் பள்ளர்கள் தான் அப்படிங்கிறத நான் சத்தியம் பண்ணி சொல்றேன். அதை அறிவுத்தளத்தில் மீண்டும் நிறுவ வேண்டும். இந்த நூல் தடை செய்யப்பட்டு நூலை இன்றைக்கு வரைக்கும் வெளியிட முடியல. இந்த வலியும் வேதனையும் நமக்கு இருக்குது. ஆனால் இந்த நூலுக்கு உரிமையுடைய இந்த சமூகம் என்ன செய்து கொண்டிருக்கிறது? எங்கோ இருக்கிற ஈழ மண்ணில் பிறந்து உலகெங்கும் பரவி இருக்கக்கூடிய அண்ணன்மார்கள், தம்பிமார்கள் இந்த நூல் வர வேண்டும் என்று நினைக்கிற போது இந்த நூலால் முதல் பயன் அடையக்கூடிய இந்த தமிழ் நிலத்தில் வாழக்கூடிய இந்த சமூகம் இது பற்றி ஏன் சிந்திக்கவில்லை? தம்பி கூட சொன்னாரு, தம்பியும் சொன்னாரு, கொண்டாடணும், செந்தில் மள்ளரை கொண்டாட வேண்டாம், மீண்டெழும் பாண்டியர் வரலாறை கொண்டாடுங்கள். இதுபோல் வடிவமைத்து இந்த நூல் தடை செய்யப்பட்ட போது ஒவ்வொரு ஊர்களிலும் அதிகமாக ஆயிரம் ரூபாய் கூட செலவு வராது. உள்ள விளக்கு, உள்ளக்கே விளக்கு வச்சு தூக்கி வைங்க. ஒவ்வொரு ஊர்களிலும் இந்த நூல் தடை நீங்கிய நாள் ஜூலை இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூலை இருபத்தி நான்குல ஒவ்வொரு ஊர்களையும் வைத்து ஒரு சிறு இனிப்பு கொடுங்க, போதும். இதுதான் வரலாற்று புரட்சி. இந்த தலைமுறையில் இந்திர விழாவை நாம் முன்னாடி கொண்டாடினோம், அது மறக்கடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தலைமுறைக்கான ஒரு பண்பாட்டு விழா என்பதே மீண்டெழும் பாண்டியர் வரலாறு தடை நீக்கப்பட்ட நாள்தான். அதை வந்து தொடர்ந்து நீங்கள் வந்து அறிவு சார்ந்த பெருமக்கள் இதை அழுத்தம் கொடுக்கணும். எனக்காக அப்படியெல்லாம் இல்லை, இதை வந்து புரிந்து கொள்ளாமல் வந்து பலர் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. தற்பெருமைக்காக இந்த வேலையை நாம செய்யல, வெற்றி விளம்பரத்திற்காக அந்த வேலையை செய்யல, அற்ப விளம்பரம் தேடுவதற்காக நாம் வரவில்லை. அருவருப்பான அரசியலை செய்ய ஒருபோதும் நாம் வந்து விரும்பியது கிடையாது. இன்றைக்கு கூட தனித்து நம்ம ஏதாவது நம்மளை அடையாளப்படுத்தி இருக்கிறோமா? ஐயா தேவாசீர்வாதத்தையும் தேவநேய பாவாணரையும் ஐயா ஒரிசா பாலுவையும் அடையாளப்படுத்தி இருக்கிறோம். தேவநேய பாவாணரை இந்த சமூகத்திற்கு அடையாளப்படுத்திய இயக்கம் மள்ளர் மீட்பு களம். ஏன் அவர் செய்ததெல்லாம் நான் செஞ்சது மாதிரி காட்ட முடியாதா? தேவாசீர்வாதத்தினுடைய நினைவிடத்திற்கு இன்றைக்கு மள்ளர் வரலாறு பேசுற யாருமே போனது கிடையாது. ஐயாவுடைய நினைவிடத்தை உருவாக்கிய இயக்கம் பதினேழு ஆண்டுகள் அந்த நினைவு சுமந்த இயக்கம். வாழ்நாள் உயிர் கிடக்கிற வரைக்கும் நான் நான் தான் சொல்லியிருக்கிறேன், கெஜ்லாவரத்து சுடுகாட்டுக்கு போகிற வரைக்கும் நான் முப்புரிவெட்டி சுடுகாட்டுக்கு வருவோம்னு. இது என்னுடைய பிறவி கடமை. இதையெல்லாம் புரிந்து கொள்ளாமல் இந்த உழைப்பை கொச்சைப்படுத்துறது அதெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிறது தான் நாம் வந்து பதிவு செய்கிறோம். இன்னும் சில தமிழ் சமூகத்தை சார்ந்தவர்கள் இந்த வரலாற்றை மறுப்பதற்கு நீங்கள் விவாதம் செய்ய தயாரா? உன்ட்ட நான் கேட்டேனா? விவாதத்துக்கு உன்னை கூப்பிட்டனா? அறிவே இல்லாதவனோடு நான் எப்படி விவாதம் செய்ய முடியும்? அடிப்படை அறிவே இல்லாதவனோடு நான் எப்படி உரையாட முடியும்? வரலாற்று வரலாறு என்றால் என்னவென்றே தெரியாதவன், வரலாற்று இயல் என்றால் என்னவென்று தெரியாது, ஹிஸ்டோரியோகிராபினா என்னன்னு தெரியாது, ஒரு வரலாற்றை எவ்வாறு வரையணும் சில பேராசிரியர்களே சொல்றாரு. சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர் அரசு, இது வந்து ரிசர்ச் மெத்தடா மெத்தடாலஜிக்குள்ள நிற்காதுன்னு தான் தம்பி சொன்னோம். எந்த வரையறைக்குள்ளே நிற்காது. இப்பவும் சொல்றேன், நீங்கள் நான் எத்தனை செய்திகள் நீங்கள் கொடுத்தாலும் இங்க எது வந்து டவுன்லோட் ஆகுதோ அதுதான் அங்க அவுட்புட்டா வரும். இங்க எடுத்துக்கிறதுனா அங்க வராது. எது தேவையோ அதைத்தான் எடுத்துக்கிடுவோம். வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு தான் வரலாறு இருக்கணும். இன்னும் இதுல நிறைய வெட்டுவேன். அன்னைக்கு தெரியாம சில செய்திகள் பதிவு பண்ணியிருக்கிறேன். அதாவது தேவேந்திரன் இருக்கும், அது உண்மையிலே தேவேந்திரர்களை குறித்தால் தான் அதை வைப்பேன். மள்ளர்கள்னு இருக்கும், உண்மையிலேயே மள்ளர்களை குறித்தால் தான் அதை வைக்கணும். இப்படி வந்து தணிக்கை செய்யக்கூடிய வேலையெல்லாம் இருக்கு. எனவே இது ஓராண்டு திட்டம். எனக்கு வந்து இரண்டு முதல் மூன்று முனைவர் பட்ட ஆய்வாளர்கள் உதவியாளர்களாக தேவைப்படுகிறார்கள். இருந்தால்தான் முடியும், இருந்தால்தான் அந்த வேலையை என்னால் செய்ய முடியும். ரெண்டு கணினி பணியாளர்கள் வேணும், இரண்டு தரமான கணினிகள் வேணும். இதை நான் வந்து மக்கள் மன்றத்தில் வைக்கிறேன். இதற்கான முன்முயற்சிகளை நீங்கள் எல்லோருமே அதற்கான முன்முயற்சிகளை செய்யணும். குறிப்பாக அந்த நூல் அச்சுக்கு இப்பவுமே நாம் நிதி ஒருங்கிணைப்பை வந்து செய்ய தொடங்கணும். அது அண்ணன் போன்றவர்கள் முழுமையாக கூட நிற்கணும். என்னுடைய வாழ்வு என்பது எல்லாமே எல்லாமே இந்த சமூகத்திற்கான வாழ்வு தான். நான் அம்மா, குடும்பம் எல்லாவற்றையும் கடந்து தெரு தெருவாக ஓடி இன்றைக்கு தான் வந்து ஒரு ஒரு நிலையாக நிற்கக்கூடிய ஒரு சூழல். அவ்வளவு உழைப்பை கொடுத்துருக்கிறோம், இருபது ஆண்டு கால உழைப்பு. இந்த உழைப்பு இந்த சமூகத்திற்கு பயன்படணும். எனக்கு உலகம் என்பது நீங்கள் தான், எனக்கு உறவு என்பது நீங்கள் தான், எனக்கு குடும்பம் என்கிறது நீங்கள் தான். தூள் தூளாக இந்த சமூகத்தை உடைப்பதற்கு பல சூழ்ச்சிகளை இங்கே வந்து அரங்கேற்ற துடிப்பார்கள். இந்த சமூகம் ஒன்றுபட்டுவிடக்கூடாது, இது போன்ற முயற்சிகள் நடைபெறக்கூடாது. இதுக்கு தான் அந்த அந்த மாயை பூச்ச வடநாட்டுக்காரன் கொண்டு போய் அடிமையாக்கிறது இங்கே படாத பாடுபடுறான் ஒவ்வொருத்தனும். இதற்கு தொடர்ந்து செந்தில் மள்ளரை வந்து சமூக வலைதளங்களிலே இழிவுபடுத்தி, அவதூறுபடுத்தி, கொச்சைப்படுத்தி, அசிங்கப்படுத்தி எழுதுகிற வேலையை கூலிக்கு சம்பளம் வாங்கிக்கிட்டு ஒரு ஒருத்தன் செய் செய்யறான். யாரான்னு பார்த்தா இதே வடிவத்தில் செய்யறான். யாரான்னு பார்த்தா கடைசியில அவன் தேவதாசி வம்சத்தை சேர்ந்தவனா இருக்கிறான். அவன் தாத்தன் பூட்டெல்லாம் கண் இப்போ தான் கண்டுபிடிச்சோம். நான் ஏன் இதெல்லாம் பொது வெளியில சொல்றேன்னா, அவன் உன்னுடைய ஜீன், உன்னுடைய மரபணு அப்படி வேலை செய்யுது. ஏன் மரபணு இப்படிதான் வேலை செய்யும். உன்னால ஒண்ணுமே செய்ய முடியாது. கடைசி வரைக்கும் வேணா பார்த்துக்கோ. உன்னால் பாண்டியர் மரபை உன் சூழ்ச்சியால் வீழ்த்த முடியாது. இந்த மரபை வடநாட்டுக்காரனுக்கு உன்னால் அடிமை ஆக்க முடியாது. ஒருபோதும் விடமாட்டோம். எழுதி வச்சுக்கோ, நீ தோற்று விடுவாய், நீ தோற்று விடுவாய், நீ தோலுரிக்கப்படுவாய். பொதுவெளியில் உன்னை தோலுரிப்போம். முகம் காட்ட இப்போதே முடியல உன்னால, உன் குரலை இந்த சமூகத்திற்கு காட்ட முடியல. ஆனால் இந்த சமூகத்தை அழிக்கக்கூடிய பட்டியல் வெளியேற்றம்னு பேசிக்கிட்டு படுகொலியில் பாங்கிணத்துல வந்து தள்ளக்கூடிய வேலையை செய்து கொண்டிருக்கிற இதையெல்லாம் எவனா இருந்தாலும் நிப்பாட்டிக்கோ, எவனா இருந்தாலும் நிப்பாட்டிக்கோ. எந்த ஒரு ஆரியனையும் நம்பி ஒரு பள்ளன் இந்த உலகத்தில் உயிர் வாழ வேண்டிய தேவையே கிடையாது. அதுக்கு நாங்க செத்து போவோம், அதுக்கு நாங்க செத்து போவோம். எவனுக்கும் அடிமையா இருக்க மாட்டோம். நாங்கள் திராவிடனுக்கு அடிமையா இருக்க மாட்டோம், நாங்கள் ஆரியனுக்கு அடிமையா இருக்க மாட்டோம். நாங்கள் நாங்களாகவே இருப்போம். நாங்கள் எவரையும் அடிமைப்படுத்தவும் விரும்பியதில்லை, விரும்ப போவதும் இல்லை. இதுதான் எங்களுடைய வாழ்க்கை தத்துவம். இதற்காகத்தான் நாங்கள் வாழுகிறோம். இதை நம்ம மக்களுக்கு நாம வந்து உணர்த்தணும், புரிய வைக்கணும். உடைப்பது ஐயா பள்ளன், ஆத்தா பள்ளன், அம்மா பள்ளன் இப்படி சொல்லி உடைக்கிறது, அந்த மாவட்டத்து பள்ளன், இந்த மாவட்டத்து பள்ளன் உடைக்கிறது, கிறிஸ்தவ பள்ளன், இந்து பள்ளன் உடைக்கிறது. இதற்கு எதற்கும் நாம் வந்து இடம் கொடுக்கக்கூடாது. உண்மையான சமூக போராளிகள் செந்தில் மள்ளர் தன்னுடைய மூத்த மகனுக்கு அறிஞர் குணாவினுடைய பெயரை சூட்டியிருக்கிறார். அது தமிழ் தேசியம் என்கிற கொள்கையை நேசித்து அறிஞர் குணா பறையர்குடி.
செந்தில் மள்ளர் பறையரா? இல்ல செந்தில் மள்ளர் பறையர் எதிர்ப்பாளர்னு சிலர் பேசுவாங்க. அதெல்லாம் இல்லை. நான் எல்லோரையும் நேசிக்கிறேன். அதே போல என்னுடைய இரண்டாவது மகனுக்கு பிரபாகரன் பேர் சூட்டியிருக்கிறேன். தலைவர் பிரபாகரன், பிரபாகரன் கரையார் என்கிற குடி. தமிழ் இனம் என்கிற ஒரு உணர்வு நிலையிலே அதை கடந்து மள்ளர் மீட்பு, மள்ளர் மீட்பு அதனுடைய அடுத்த இலக்கு தமிழின மீட்பு, இறுதி இலக்கு மானுட ஓர்மை. காக்கை குருவி எங்கள் சாதின்னு சொல்லிட்டு இருக்கிறான் பாரதி. பாரதியினுடைய பக்கத்து வீட்டுக்காரன். எட்டாவது படிக்கையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் ஆண்டுதோறும் போய் மணிக்கணக்கில் அவன் வீட்டில் உட்காந்துட்டு இருப்பேன், மணிக்கணக்கில் இருப்பேன். இப்படியெல்லாம் வாழக்கூடிய நம்மளை வந்து ஒரு குறுகிய வட்டத்திற்குள் சுருக்குவதோ இழிவுபடுத்துவதோ உடைக்கிறது. இதற்கு நீங்கள் இடம் கொடுத்துடக்கூடாது. வெளிப்படையாக இந்த குழு நாம் வந்து நாம் வந்து சரியா வேலை செய்யலைன்னா அந்த தலைமுறைக்கான தலைமுறையின் சமூகம் தோத்துரும், சமூகம் தோத்தே பெறும். அதற்கு இடம் கொடுக்காமல் ஒரு இயக்கம், நாம் ஒரு குடும்பமாக இருக்கணுங்கிறத. ஒரு இயக்கம் என்பது ஒரு குடும்பம். மள்ளர் மீட்பு களத்தை வலிமைப்படுத்தி வளர்த்தெடுக்க தவறினால் இன்னொன்று ஒரு இயக்கத்தை உருவாக்க முடியாது. என்னுடைய கனவு என்பது நாற்கர சாலையில் ஒரு பத்து ஏக்கர், அதுல வந்து ஒரு பத்து மகளும் நூறு தம்பிகள் என்னோடு இருக்கணுங்கிற கனவுகள்லாம் கண்டேன். முதல்ல பத்து பேருக்கு சோறு கொடுங்கன்னு கேட்டேன். ஆனால் சமூகம் முன் வரல. என்னை அப்படி வைத்து அரசியல் நடத்த அழகு பார்க்க அந்த சமூகம் வந்து முன் வரல. அது காலம் சரி, காலம் தீர்மானிக்கட்டும். காலம் அந்த வாய்ப்பை கொடுத்தால் மிகப்பெரிய ஒரு இன்னொருவன் எவனும் தமிழ்நாட்டுக்குள்ள அரசியல் தென் மாவட்டத்துக்குள்ள நடத்த முடியாது. பாண்டியர்களை, உண்மையான பாண்டியர்கள் அப்பதான் வந்து வெளிப்படுவான். பாண்டியருடைய ஆட்சி அதிகாரம் அப்போதுதான் செலுத்தப்படும். எனவே நீங்கள் வந்து போலிகளை நம்பி ஏமாறக்கூடாது. அதான் தொடர்ந்து சொல்வது, களைகளை வந்து அதுவும் பச்சையா இருக்கு, பயிரும் பச்சையா இருக்கு அப்படின்ட்டு அதற்கும் நீர் வச்சிடக்கூடாது. ஒருமுகமாக ஆற்றலை நம்ம வந்து செயல்படுத்தணும். நமக்கு வாழ்நாள் என்பது இயற்கை கொடுத்தது மிக குறைந்த வாழ்நாள். அதற்குள் நம்முடைய கடமைகளை நாம் செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. ஏதோ ஒரு நாள் பேசணும் போகணும் அப்படின்னு இல்லாமல் முழுக்க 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 இந்த தலைமுறைக்கான நம்முடைய பிறவி கடமையை ஆற்றுவோம். அந்த வகையிலே வரலாற்றில் நீங்கள் வாழ்வீர்கள். அதற்கான இடத்தை மீண்டெழும் பாண்டியர் வரலாறும் மள்ளர் மீட்பு களமும் உங்களுக்கு தரும். கடுமையான கடன் நெருக்கடி இருக்கும், காவல்துறை நெருக்கடி இருக்கும், எதிரிகள் நெருக்கடி இருக்கும், இரண்டகர்கள் துரோகிகளுடைய நெருக்கடி இருக்கும். இதை எதிர்கொள்வதில் ஒரு சுகம், அவ்வளவுதான். அதான் வாழ்க்கை. இதுதான் பொது வாழ்க்கை. இந்த பொது வாழ்க்கையை உணர்ந்து கொண்ட ரத்த கண்ணீர் வரும். ஆனால் இதை விட முடியாது. புரிந்து கொள்ளாம செந்தில் மள்ளர் பொது வாழ்வை விட்டு போவான், மயிர போவான்.
எதுக்கு எதுக்கா புடுங்கிறதுக்கா வந்தேன்? உயிர் போனாலும் நான் சமூக பணி செய்வேன். நான் செத்தும் இந்த சமூகத்தை வந்து சீர்படுத்துவேன். அவ்வளவு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். உங்களை ஈர்ப்பதற்காக பணம் பண்ணணும்னா எங்கராச்சும் பண்ணலாம், எப்படினாலும் பண்ணலாம். அதுக்கு வேற வழி இருக்குது. மக்கள் பணத்தில் தான் மக்கள் பணி செய்யணும். இதுதான் மக்கள் பணி. என்னை சரி செய்வதற்கு எனக்கான உழைப்பு இருக்குது, எனக்கான நிலம் இருக்குது. கூடுதல் தேவைக்கு அரசியல் வாய்ப்பு கிடைத்தால் அதை எனக்கும் பயன்படுத்துவேன், என் சமூகத்துக்கும் பயன்படுத்துவேன், என் இயக்கத்துக்கும் பயன்படுத்துவேன்.